Thoothukudi மாவட்டம் சாத்தான்குளத்தில் காவல்துறை விசாரணையின் போது உயிரிழந்த தந்தை மகன் சாவிற்கு உரிய நியாயம் வேண்டும் என உயிரிழந்தவரின் மகள் தெரிவித்திருக்கிறார்.
எங்களுக்கு வீட்டில் யாருமே இல்லாத மாதிரி இருக்கு. எங்க குடும்பமே அழிச்சிட்டாங்க. எங்க வீடு அங்க தனியா தான் இருக்கு. அங்க போனாலும் எங்களுக்கு ஒரு சமாதானமே இல்லை. நாங்க வந்து நீதிக்காக தான் அந்த இடத்துல போய் அழுதுட்டு கஷ்டப்பட்டுட்டு தான் நாங்க வரோம்.
இன்றைக்கும் நாங்கள் இனிமேல் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே தான் கிளம்பணும் நாளைக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங் கூட நாங்க அங்கதான் கிளம்புறோம். திருப்பி அங்க போராட்டம் இதுங்குது. நாளைக்கு வந்து அண்ணன் அப்பா அண்ணனோட நினைவு நாள் வருது. ஸோ நாங்கள் அது அங்கேயும் போய் திருப்பி போராட்டம் பண்ணி எங்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்காக நாங்கள் இது வரைக்கும் காத்திருக்கிறோம். நீதிமன்றம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னுமே அவங்க இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணால் நல்லாயிருக்கும். காவல்துறை குற்றவாளிகளுக்கான ஊதியத்தை அவங்களுக்கு டிஸ்மிஸ் அவங்கள டிஸ்மிஸ் பண்ணணும். அவங்க இன்னும் காவலர்களாக இருக்கிறதுனால தான் அங்கே இருக்கிற எஸ்கார்ட்லாம் அவங்களுக்கு சல்யூட் அடிக்கிறாங்க. அவங்க இன்னும் சம்பளமும் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்கள நீங்கள் நீதிமன்றத்தில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்து ஒரு ப ஒரு பயமே இல்லாம ரொம்ப இன்னுமே அதே தைரியத்தோட அந்த திமிரோட தான் இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தவங்களை நம்ம அடிச்சு கொன்னுட்டோம், அதனால அந்த குடும்பம் இவ்வளவு கஷ்டப்படுது, நீ எத்தனை பேரை கொன்னாங்கன்னு தெரியல, அப்படி அவ்வளவு கஷ்டப்படுத்தி அவங்களுக்கு அந்த அந்த மனமே இல்லை. இன்னும் அவங்க உள்ள இருக்கிறோம், எந்த இதுவுமே இல்லாம காவல்துறையில இருந்தும் அவங்களுக்கு எவ்வளவு பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு காவல்துறையில இருந்து துறை ரீதியான நடவடிக்கையை எடுத்து சீக்கிரமா அந்த துறை ரீதியான நடவடிக்கையை எடுத்து அதுல இறுதி முடிவா அவங்கள டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்க கா காவல் காவல்துறையை ப்ரெஷர் பண்ணோம்னு சொல்லிட்டு தமிழக அரசுகிட்ட நாங்க கேட்டுக்கிறோம். நாங்களும் சாமானிய மக்கள். நாங்க எங்க அப்பா அண்ணன் அங்க கூட்டு போற வரைக்கும் நாங்க சாதாரணமா இருந்தோம். நாங்க கூட அப்பா அண்ணனே எப்படி என்ன பண்ண முடியும், அவங்க எந்த தப்பும் பண்ணதில்லை, இது வரைக்கும் எந்த தப்பும் பண்ணதில்லை. ஒரு மனசாட்சியோட நடப்பான் அண்ணெல்லாம். ஒரு இது கூட கரெக்டா இருக்கணும். ஒரு நிலத்துக்கு கூட தீங்கு விளைவிக்க மாட்டான். அவன் எம்எஸ்டபிள்யூ படிச்சிருக்கிறான், சோசியல் ஒர்க் இதுல அவ்வளோ இதா இருப்பான். அவன் ஒரு தீங்கு கூட நினைச்சதில்ல, ஒரு நிலத்துக்கு கூட தீங்கு நினைக்க மாட்டான், எந்த ஒரு உயிருக்கு அவன் தீங்கு நினைக்க மாட்டான். அவனை பிடிச்சி இப்படி அடிச்சு கொடுமைப்படுத்தி அந்த இன்க்யூஸ் பாத்தீங்க இன்க்யூஸ் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், அப்படி அடிச்சு கொடுமைப்படுத்தி கொண்டிருக்காங்க. அதை நினைக்கும் போதெல்லாம் எங்களுக்கு மனமே பதறுது. நாங்க இன்னும் அந்த நினைவுகள்ல இருந்து வரவே இல்லை. நாங்க இன்னும் அது நினைவுலயே இருக்குது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.